Hi guys, welcome to our channel. நம்ம விலாக் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். ஆல்ரெடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இந்த பார்க்கு தான் அஸ்வித்தை ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வர பார்க்கு. இது வரைக்கும் அவனை எந்த பார்க்குக்குமே கூட்டிகிட்டு போனதில்லை. வெளியில் கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஆனால் பார்க்குக்கு நாங்கள் எங்கேயுமே கூட்டிகிட்டு போனதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரோம். அவன் இதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். நல்லா சூப்பராக விளையாடவும் செஞ்சான். ரொம்ப சந்தோஷமாயிட்டான், குஷி ஆயிட்டான். ரொம்ப என்ஜாய் பண்ணான். இந்த பார்க்கு எங்களோட ஃபேவரட் பார்க்குனே சொல்லலாம். நாங்கள் அடிக்கடி நிறைய தடவை இந்த பார்க்குக்கு வருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எந்த பார்க் அப்படின்னு உங்கள் பார்க்குற யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் வந்திருக்கீங்க இந்த பார்க்குக்கு அப்படின்னு சொல்லுங்கள். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. அப்போ தான் அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவன் இந்த வாத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனும் இந்த தண்ணிக்குள்ளே போகணுன்னு ரொம்ப அடம் பிடிக்கவும் ஆரம்பிச்சிட்டான். சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டோம்.